ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் இந்த தினமும் புதிய புதிய தலைப்புல புதிய புதிய சிறப்பு விருந்தினரோட கருத்துக்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அது போல இன்னைக்கும் நம் கண் முன்னாடி ஒரு புதிய சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. இவங்க யாரு, இவங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
உங்கள் பெயர்?
என் பெயர் யோகஸ்ரீ.
நீங்க என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு வந்து பென்னாகர அரசு கல்வி கலை அறிவியல் கல்லூரியிலேருந்து பயின்றுட்டு வரேன்.
உங்க பெற்றோர்கள்?
என் பெற்றோர்கள் வந்து எங்க அப்பா பேர் வந்து சண்முகம், எங்க அம்மா பேர் வந்து கவிதா.
ம் ம்
எங்க அப்பா வந்து விவசாயி தான். அம்மாவும் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
சூப்பர்மா. விவசாயம் தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? சரி, இன்றைய காலகட்டத்துல நம்மளுடைய கல்வி விடியல் அதை பத்தி நம்ம நினைக்கிறீங்க?
கல்வி விடியல்னா நம்மளால அடைய முடியாத எந்த சூழ்நிலையிலும் கல்வின்னு ஒண்ணு இருந்தா நம்ம எந்த ஒரு சூழ்நிலைக்கும் போகலாம். ஏன்னா நம்ம படிச்சு முடிச்சு இறந்த பின்பும் நம்ம படிச்ச அந்த பட்டத்தை வந்து நம்ம இறப்புக்கு பின்னாடி அந்த சமாதிக்கு மேல கூட இவங்க இவளை படிச்சாங்க அப்படின்ட்டு அந்த பட்டம் போற அளவுக்கு நம்ம கல்வி வந்து இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா மேம், அற்புதமா வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. நம்ம இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்ம பேர் சொல்வது ஒரு கல்வி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க இல்லைங்களா? இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கல்வின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றதுல உங்ககிட்ட பேச்சு வழக்குலயே வந்து பாத்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி கல்வின்றது உங்களை பொறுத்தவரைக்கும் எவ்வளவு அவசியம்?
இந்த நவீன காலகட்டத்துல வந்து கல்வின்றது வந்து படிச்சாலும் படிக்கலனாலும் கல்வி ரொம்ப ஒரு முக்கியத்துவமா கருதப்படுது. ஏன்னா இப்ப நம்ம எங்க போனாலும் இவங்க இவளை படிச்சுங்கிறாங்க, இவங்க படிக்கல அப்படின்ற நம்ம பட்ட படிப்பை வச்சுதான் முடிவே பண்றாங்க. அந்த சூழ்நிலை இப்ப வந்திருக்கு.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரிதான். என்ன ஒரு விஷயம்னா, நீ படிக்கலையா அப்போ, ஆனா கல்வின்றது நீ படிச்சாலும் சரி படிக்காவிட்டாலும் சரி இன்றைய சமூகத்துல கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். படிச்சவன் பட்டம் வாங்கிட்டு போறான் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்பதான் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய சமூகம் நடந்து கொண்டு இருக்கிறது இல்லைங்களா? சரிம்மா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களை கேட்டதுல நீங்க ரொம்ப நல்லா படிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? எப்படி? ஏன்னா சில பேருக்குலாம் இன்றைய காலகட்டத்துல படிக்கணுமா, பாஸ் பண்ணா போதும், எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா படிச்சுட்டு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி அந்த ஆர்வம் வந்து வந்தது? நீங்க எப்படிலாம் இப்போ டைம் எடுத்துப்பீங்களா தனித்தனியா, இல்ல இதுக்காக ஒரு டைம் அந்த மாதிரிலாம் எடுத்துப்பீங்களா படிக்கவே?
எப்படி கல்லூரியில வந்து இப்ப இந்த செமஸ்டர் எக்ஸாம்ல வரும்போதெல்லாம் நான் அதுக்குன்னு தனியா நிறைய எஃபர்ட் போடுவேன்.
ம்
இயர்லி மார்னிங்ல ஒரு 3 o'clockல எழுந்து படிப்பேன்.
ம்
பர்சன்டேஜ் வாங்கணுன்ட்டு அந்த பர்சன்டேஜ் மேல மட்டும் தான் என் கான்சென்ட்ரேஷன் இருக்கும்.
ம்
1 மார்க்லாம் நிறைய கவர் பண்ணுவேன். 10 மார்க் 5 மார்க்லாம் அதுல மிஸ்ஸே ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப வர நான் நல்ல பர்சன்டேஜ் தான் வாங்குறேன். அதே மாதிரி
வருங்காலத்துல வர நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணாலும் அதுலயும் பர்சன்டேஜ் வாங்கணும், அரியர் வைக்க கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல நான் இருக்கேன்.
என்ன பண்ணாலும் சரி, நான் வந்து அதுக்கான ஒரு முழு ஒரு எஃபெக்ட் போட்டு நான் வந்து பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், அதிகமா வாங்கணும் அப்படின்ற ஒரு எய்மே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு இல்லைங்களா? என்னதான் இருந்தாலும் நம்ம எவ்வளவு படிப்போம், இப்ப சில பேர்லாம் எவ்வளவு படிச்சாலும் அந்த கொஸ்டின் வரவே வராது. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா அடா போங்க, நம்ம எவ்வளவு படிச்சாலும் இந்த கேள்வியே வர மாட்டேங்குதுங்க, நான் ஏங்க எவ்வளவு எஃபெக்ட் போட்டு படிக்கணும்ன்ற மைண்ட் செட் எல்லாம் வரும். அந்த மாதிரி நீங்க எப்பயாவது நீங்க ரொம்ப படிச்சிருந்த கேள்வி எல்லாம் வராம இருந்திருக்கா? அந்த மாதிரி மைண்ட் செட் எல்லாம் நீங்க தாண்டி வந்திருக்கீங்களா?
நான் பள்ளி பருவத்திலயும் சரி கல்லூரி பருவத்திலயும் சரி நான் படிச்ச கொஸ்டின் வரல அப்படின்ற இன்ன வர நான் என்னைக்கு அதை நினைச்சதே இல்லை. நான் கரெக்டா நான் சூஸ் பண்ற கொஸ்டினே வந்து கரெக்டா சூஸ் பண்ணுவேன். இதுதான் வரும், இந்த யூனிட்டா இது கண்டிப்பா வந்தே ஆகும் அப்படின்ட்டு அதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த கொஸ்டினை மட்டும் தான் நான் படிப்பேன்.
இதெல்லாம் பார்த்துட்டு உங்க நண்பர்கள் இனிமேலுக்கு இவங்களை பிடிச்சா போதும், நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்திருப்பாங்க நான் வந்து நினைக்கிறேன். நீங்க வந்து கரெக்டா சொல்லிருந்தீங்களா அந்த கேள்வி வந்தா கரெக்ட், கண்டிப்பா அந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர்ல வந்துரும்ன்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்திருக்கீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் சொல்லுவீங்களா?
நான்
இல்ல அவங்களும் வந்து கேட்பாங்களே, நீ மட்டும் பாஸ் பண்ற, நீ மட்டும் பர்சன்டேஜ்ல எடுக்கிற, இவங்க கிட்ட வந்து கேட்டா நம்ம பாஸ் பண்ணுவோம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்ககிட்ட கேட்பாங்களா எப்படி படிக்கிற?
இந்த மாதிரி கொஸ்டின்ல என் ஃப்ரெண்டுங்க நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. ஆனா நாங்க எக்ஸாம்ல தனியாலாம் படிக்க மாட்டீங்க, எல்லாம் குரூப்பா சேர்ந்து குரூப்பா தான் படிக்குவோங்க.
ம்.
ஆனா அது செமஸ்டர் எக்ஸாமா குரூப் எக்ஸாம்னே தெரியாது.
ம்.
நாங்களா சேர்ந்து ஒட்டுக்கா அது எக்ஸாமுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் மொத்தம் ஒரு 9 பேர் இருக்கிறேங்க.
ம். ஆ.
9ல எல்லாராலையும் வர முடிந்தாலும் ஒரு 5 பேர் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு எல்லாம் ஒட்டுக்கா ஒரு கதையை ஒண்ணு ஒரு பாடம்னா அந்த பாடத்துல வந்து ஒருத்தர் படிச்சு அந்த கதையை எல்லாரும் சேர்ந்து சொல்லி அப்படியே படிச்சுக்குவோங்க.
ம். ம்.
எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி காலேஜ்லயே போய் நாங்கெல்லாம் ஒரு மீட்டிங்கை போட்டுக்கோங்க.
ம்.
அங்கேயே ஒருத்தர் படிச்சது அடுத்து ஒருத்தவங்க அப்படியே சொல்ல கேட்டு அப்படியே போய் எழுதி செமஸ்டர்ல அரியர் வைக்காம என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்போ வர பாஸ் பண்ணிக்கிறாங்க.
அருமைங்க. ஒற்றுமையே பலம்ங்க. இதை விட்டா நாங்க ஒற்றுமையா தான் படிப்போம், படிப்பிலும் சரி போட்டியிலும் சரி ஒற்றுமையா தான் இருப்போம், ஒற்றுமையாவே வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணுவோம். அந்த மாதிரிதான் நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சுக்கு. என்னதான் இருந்தாலும் இதுக்கெல்லாம் நீங்க வந்து தனியா ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க. நம்ம என்னதான் ஒரு புரிந்து படித்தல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா நேரத்திலும் கை கொடுக்கும் இல்லைங்களா? என்னதான் மனப்பாடம் பண்ணாலும் சரி அது வந்து கரெக்டா நம்மளால எழுத முடியாது. ஒரு புரிஞ்சு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட படிச்சீங்கன்னா அதுக்கான ஒரு டாபிக்ல எடுத்துவோம். இந்த மாதிரி நீங்க புரிஞ்சு படிக்கிறதுல அதுக்கான ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குங்களா? அந்த மாதிரி எந்த மாதிரிலாம் ட்ரிக்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க?
ட்ரிக்ஸ்ன்னு பார்த்தா ஒரு பாடம் எடுக்கிறேங்கன்னா அது முதல்ல ஒரு டைம் படிச்சிருவேன். படிச்சுட்டு குறிப்பு சட்டகம் எழுதி வச்சுக்குவேன்.
ம்.
குறிப்பு சட்டகம் பாயிண்ட் போட்டு எழுதி வச்சீங்கன்னா அந்த அதுக்கப்புறம் அந்த கதையை ஒரு டைம் படிச்சீங்கன்னா அந்த கதையில வந்து மெயின் பாயிண்ட் அந்த குறிப்பு சட்டகத்துல அந்த தலைப்புக்கு அந்த ஏத்த மாதிரி அதை எழுதலாம், அடுத்த தலைப்புக்கு இந்த பாயிண்ட் எழுதலாம் அப்படின்னு எழுத எழுத நமக்கே தோணும். அதே மாதிரி தான் ஃப்ரெண்டுங்களுக்கும் சொல்லுவாங்க, இந்த இந்த தலைப்பு வந்துச்சுன்னா இது எழுதிடு, அடுத்த தலைப்புக்கு இது எழுதிடு, அந்த தலைப்புக்கு ஓரியன்டா உள்ள இருக்கிற பாயிண்ட்ஸ் இருக்கணும்.
கண்டிப்பாமா, நீங்க சொன்ன மாதிரிதான் என்னதான் நம்ம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையானது படிச்சாலும் கூட கல்வின்றது நம்ம வாழ்க்கையில நம்ம படிப்பையும் தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேல போக உதவுது. இதுக்குதான் ஒரு எடுத்துக்காட்டா வந்து பாத்தீங்கன்னா கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்ற ஒரு குறளை நீங்க எவ்வளவு கற்றாலும் அதன்படி வந்து பாத்தீங்கன்னா நடந்துக்கிறீங்களா, அதன்படி நீங்க கற்றதை வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அதன்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பொருள் இருக்கும் இல்லைங்களா? அதற்கேற்ப உங்களுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறள், எனக்கு வந்து இந்த குறள் தாங்க என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டா இருந்திருக்கு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா
அப்படின்னு பார்த்தா நம்ம திருவள்ளுவருடைய தொட்டனை தூறும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறு அறிவு. இதோட பொருள் வந்து ஒரு மணற்பாங்கான இடத்துல வந்து தோண்ட தோண்ட நீர் வந்து சுரந்துனே இருக்கும். அது போல நல்லா படிக்கிற ஒரு கற்றோர் வந்து ஒரு நூல்களை வந்து படிக்க படிக்க அந்த பொருள் வந்து அவங்க மனசுல ஆழமா அசை போட்டுட்டே இருக்கும். அந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம கல்விக்கு அழகே அழகுல வந்து அந்த பாடல் வந்து குமரகுருபரர் என்ன சொல்றாருன்னா, முத்து வைரம் போன்ற அணிகலன்களால செய்யப்படுற அணிகலனுக்கு அணிகலனை விட வேற எதுவும் அழகில்லை.
ம் ம் ம்
அதே மாதிரி ஒரு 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 மனிதன்னா கல்வி கற்றானா அந்த கல்வியை தவிர பேரழகு எதுவுமே இல்லை அப்படின்னு தன்னுடைய நூல்ல அவர் சொல்றாரு.
அருமை அருமையா வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. நீ எத்தனை அணிகலன் போட்டாலும் பெண்களுக்கு அழகு அடுத்தபடியாக அணிகலன் தாங்க. நீ போய் நார்மலா நிக்கிறத விட ஒரு அணிகலன்களா போட்டு பார்த்தா அவ்வளவு ரசிக்கக்கூடிய ஒருத்தராக தான் திகழ்ந்துட்டு இருப்பாங்க. அது போல ஒரு மனிதன் எந்த இடத்துல அழகா தெரியுறா அப்படின்னா நீ கல்வி கற்றாதாங்க ஒரு மனிதன் எந்த இடத்திலும் அவனுக்கான ஒரு சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நீங்க சொல்றதுல ஒரு என்ன ஒரு கதைனா, இப்போ ரீசெண்டா போயிட்டு இருக்கிறதுல ஏன் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தொழிலதிபர், இன்னொருத்தர் படித்தவராக இருக்காங்க. என்னதான் நம்ம தொழிலதிபருக்கு மதிப்பு கொடுக்கறத விட ஒரு படித்த ஒரு ஆசிரியரா இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதிகமா அந்த இடத்துல மதிப்பு கொடுக்கப்படுகிறது. ஏன்னா ஒரு விஷயம் அப்படின்னா அவ்வளவா அந்த கல்விக்கு மதிப்பு இன்றைய சமூகத்துல இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி சிலர் வந்து கல்வியோட முக்கியத்துவம் இல்லாம இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
கல்வியோட முக்கியத்துவம்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை நீங்க கண்டுபிடிச்சு உங்களுக்கு கல்வி வருதா, மெடிக்கலா மெடிக்கல் படிங்க, இன்ஜினியரா இன்ஜினியர் படிங்க, ஆர்ட்ஸா ஆர்ட்ஸ் படிங்க, அது உங்களுக்கு எந்த திறமையோ அதை நோக்கி போங்க. அதுக்கு அதை விட்டுட்டு நமக்கு வரவே வராதுல படிச்சு டைமை வேஸ்ட் பண்றதை விட உங்களுக்கு தொழில் பண்ணணுமா MNC பண்ணுங்க, நிறைய கோர்ஸ் இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணி அது ஸ்கில்ல வளர்த்துக்குன்னு அதுபடி போங்க. அதை விட்டு வராத ட்ரை பண்ணி டைமை வேஸ்ட் பண்றதை விட நமக்கு எது வருதோ அதை நோக்கி போயிட்டு நம்ம ஃபியூச்சர்ல செட்டில் ஆயிடணும்.
கண்டிப்பா நீங்க சொல்றதுல படிப்புல கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எது வரும் அப்படின்றதுக்கு தனித்தனியாவே இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு வந்து மேக்கப் வருதா அதுக்கும் தனி கோர்ஸ் இருக்கு, இல்ல நர்சிங் மருத்துவம் ஃபீல்டு அப்படின்னா நர்சிங் படிங்க, அந்த மாதிரி தனித்தனியா இருக்கு இல்லைங்களா? நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு எது வருமோ அது வந்து எடுத்துக்கோங்க, அதுல வந்து படிங்க. ஏன் வந்தோம் போனோம் அப்படின்ட்டு எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்க? இன்றைய காலங்கள்ல அதிகமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பாத்துட்டு இருக்கோம், வந்தோம் போனோம் அப்படின்றவங்கள அதிகமா நம்ம கண் முன்னாடி பாத்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு 10ல ஒரு 2 பேர் 3 பேர் தான் தன்னுடைய வாழ்க்கைக்காக ஒரு கல்வியோ இல்ல வந்து கல்வியை வந்து அறிவு வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறவங்களா இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? நீங்களா சொல்லிருக்கீங்களா அந்த மாதிரி?
ஆஹ் மொத்தம் நம்ம படிக்கிறது வந்து நம்மளோட நிக்க கூடாது. நம்மளுக்கு முன்னாடி படிக்கிறாங்கல்ல, அவங்கள வந்து முன் உதாரணமா எடுத்துக்கணும். அவங்கள மாதிரி நாமளும் இருக்கணும். அவங்க அந்த காலேஜில் படிச்சாங்க, அந்த காலேஜில் நானும் படிச்சேன், அதே மாதிரி பெரிய ஆள் ஆகணும். அந்த கோர்ஸ் அவங்க எடுத்தாங்க, அதே மாதிரி நானும் எடுத்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ட்டு சின்ன வயசுல இருந்தே விதைச்சுக்கணும். அவ வளர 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 அந்த ஈர்ப்பு வந்து இன்னும் அதிகமாகும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். நீங்க எதற்காக தமிழ் டிபார்ட்மெண்ட்டே எதுக்காக வந்து எடுத்துக்கணும்? உங்களுக்குன்னு ஒரு தனி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? தமிழ் மீது என்னதான் பற்று இருந்தாலும் வேற கோர்ஸ் எடுத்தா வேற வழியில போயிருக்கலாமோ அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி நீங்க வந்து தமிழ் படிக்கிறீங்களா, அவ்வளவு தமிழ் மீது ஒரு பற்று இருந்தாலும் கூட வேற ஏதாவது பண்ணலாமே, தமிழ் வந்து பாத்தீங்கன்னா அப்ப படிச்சிருக்கோம், சில பேருக்கு இன்னும் பல்வேறு மைண்ட் செட்ல இருக்கும். எதற்காக வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எடுத்தீங்க? உங்களுடைய வாழ்க்கையில தமிழ் உங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம்?
தமிழ் என்னோட வாழ்க்கையில முக்கியம்னு பார்த்தா நான் தமிழ் எடுக்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா என்னுடைய நான் நினைச்சதே வந்து வேற பண்ணலாம், ஹார்டிகல்ச்சர் அந்த மாதிரி போகலாம்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய சூழ்நிலை நான் தமிழ் எடுத்துட்டேன். ஆனா தமிழ் இப்பவும் நான் வெறுக்கல, இப்பவும் ஆர்வமா படிச்சுனே தான் இருக்கிறேன். இதுக்கு மேலேயும் தமிழ் பற்றிய அந்த ஈர்ப்பால நான் இன்னும் தமிழை மேலும் மேலும் கற்றுக்குவேன். தமிழ் நான் எடுத்தேன், இப்ப வந்து சும்மா எடுத்தேன் அப்படின்லாம் விட மாட்டேன். அது நல்லா இன்னும் ஆள ஆள படிச்சு அதோட பொருளை புரிஞ்சு இன்னும் கம்பராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் கேட்க கேட்க இந்த சங்க இலக்கியெல்லாம் கேட்க நான் தமிழ் எடுத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.
ம். கண்டிப்பா. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் வந்து பிடித்ததோ பிடிக்கவில்லையோ ஒண்ணுல வந்து வந்துட்டேன். அது எனக்கு இன்னுமே ஆர்வம் இல்லாம நான் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அதுல கத்துக்கிட்டே இருக்கேன். அது உள்ள போகும்போதுதான் தெரியுது அது இன்னும் எவ்வளவு அழகு அப்படின்னு சொல்லிட்டு. நீ வந்து ஒரு கதவை திறக்கலாம் முன்னாடியே அந்த கதவு வந்து பாத்தீங்கன்னா இருட்டா இருக்கும், பயமா இருக்கும் அப்படின்னு சொன்னா எப்படி? வந்து பாருங்க, திறந்தாதான் அதுல இருக்கிறது புதையலா வைரமா அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க. இதெல்லாம் தாண்டி நீங்க நிறைய இப்ப தமிழ் அப்படின்னு எடுத்தவங்க நமக்கு சொல்ல சொல்ல தமிழை பற்றி பேச நேரமே போதாது அப்படின்றதா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது நீங்க தமிழ்ல படித்து உங்களுக்கு இன்னும் மறக்க முடியாத தருணங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
தமிழ்ல மறக்க முடியாத தருணம் மகாபாரதம்லாம் அந்த நூலே இல்ல, அது நூலை படிக்கலனாலும் ஒரு காட்சியை பாக்குறது வந்து நம்ம 10 டைம் படிக்கிறதுக்கு சமம்.
ம்.
அந்த மாதிரி மகாபாரதத்தெல்லாம் பார்க்க அது அப்படியே எனக்கு ஈர்த்துச்சு ரொம்ப.
கண்டிப்பா.
அவங்க எல்லாம் எப்படி அந்த காலத்துல அப்படி இருந்துங்கிறாங்க, திரௌபதி அம்மா எல்லாம் எப்படி அந்த காலத்துல வாழ்ந்திருக்காங்க, அதெல்லாம் பார்க்க பார்க்க நாமளும் அந்த மாதிரி இருக்கணும், அந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். நிஜமாமா கற்பனைக்கு வந்து பாத்தீங்கன்னா கற்பனையே ஒரு அழகு அப்படின்னா கூட கற்பனையில ஒரு கவிதை இருந்தா இன்னும் சற்று ஓர் அழகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த மாதிரி கற்பனை கதைகள் நம்ம அதிகமா வந்து பாத்தீங்கன்னா சிறிய வயதுல இருந்து இது வரைக்கும் நம்ம கேட்டுட்டு இருப்போம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கற்பனை கதையில பிடித்து நம்ம இந்த மாதிரி கற்பனை உலகத்துல நம்ம இல்லாம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கற்பனை கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா?
கற்பனை கதைன்னா எப்படின்னா நாம படிச்சு ஒரு நல்ல லெவலுக்கு போயிட்டோம்னா இந்த மத்தவங்க பாக்குற மாதிரி ஒரு காரு அந்த மாதிரி ஒரு பெருசா ஆடம்பரமா ஊர்லயே மதிக்கிற மாதிரி ஒரு ஆடம்பரமா வாழணும் அப்படின்ற ஒரு கற்பனை வச்சுருக்கிறேன். ஆனா அந்த கற்பனை வந்து உண்மையாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அது வருங்காலத்துல நடக்கும்.
அழகுங்க. எத்தனை கற்பனை கதை கேட்டாலும் என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு கற்பனை கதை வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கேன். அதுல நான் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு தருணங்கள்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல எது தெரியுமாங்க சிறப்பு, நம்ம என்னதான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாலும் ஒரு கற்பனை கதை நமக்கு இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் அந்த கற்பனையை கிரியேட் பண்ணிட்டு அதுல ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம் இல்லைங்களா? அது மிகவும் அழகானது. நிச்சயம் ஒரு நாள் கற்பனை மெய்யாகும் இல்லைங்களா? அந்த பழமொழிலாம் கேட்க கேட்க நம்ம கற்பனை இன்னும் சிறந்து வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கற்பனையில் நீயும் ஒரு ஆளாக மெய்யாக இருந்து கொண்டு வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சரி, அதெல்லாம் தாண்டி நீங்க என்னதான் ஒரு நல்லா படிக்கிறவங்க அப்படிலாம் இருந்தாலும் உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் ஏதாவது ஒரு ஆசிரியர், இவரை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு வந்து இன்னும் தமிழ் வந்து அதிகமா படிக்கணும், அதிகமா வாழ்க்கையில ஏதாவது ஒரு சரியான பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்குள்ள வந்தது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
என்னுடைய இன்ஸ்பிரேஷன் எங்க ஆசிரியர்னு பார்த்தா எங்க தமிழ் துறையில வந்து எங்க அசோக் ஐயா, எங்க சுகனேஸ்வரன் ஐயா, எங்க துர்கா அம்மா, எங்க செல்வி அம்மா, எங்க சந்திரபாபு சாரு, இளவரசன் சார் எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலயே எங்க அசோக் ஐயா அவர் வார்த்தைலாம் அவர் வாழ்க்கையில அனுபவிச்ச வார்த்தையை மட்டும் தான் சொல்லுவாரு. அவர் சொல்ற வார்த்தைக்கு பின்னு போனாலே நம்ம ரொம்ப படிக்காம ஆர்வம் இல்லாம இருந்தாலும் அவர் சொல்ற வார்த்தையிலே நம்ம முன்னேறி போயிடலாம். எங்க சுகனேஸ்வரன் சார் எனக்கு அப்படித்தான், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து சொல்ற வார்த்தையை வந்து கண்டிச்சு சொல்லுவாரு. கண்டிக்கும் போதே அந்த கண்டிச்சு சொல்ற வார்த்தையை அன்பா பாசமா இருக்கும். அதை வச்சு நம்ம முன்னேறி போயிடலாம். சந்திரபாபு சாரும் அப்படித்தான் சொல்லுவாரு. எங்க செல்வி அம்மாலாம் உங்களால முடியாது நடக்காது அப்படின்னு எதுவும் நினைக்காதீங்க, எல்லாம் முடியும். நான் சாகும் போது கூட முயற்சி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒரு வெற்றியை நோக்கி போயினே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்மளே ஒரு வாழ்க்கையில படித்துட்டு போனாலும் கூட நம்ம ஆசிரியர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆசிரியர்கள்லாம் சொல்ல சொல்ல அந்த வார்த்தையை கேட்கும் பொழுதுதான் தெரிகிறது அந்த வார்த்தைக்கான உயிர் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா. வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு கேள்விப்படும் பொழுது அந்த ஆசிரியர்களோ இல்ல நமக்கு உறுதுணையா யாராவது இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க சொல்ற ஒரு வார்த்தைகளோ அதற்கெல்லாம் உயிர் இருக்குங்க, அந்த வார்த்தைகள் மூலியமா தான் நான் வளர்ந்துட்டு வரேன் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை நிரூபிக்கும் இடமாக தான் நம்ம வெற்றியா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில பர்சனலா யாராவது நான் எப்பெல்லாம் டவுன் ஆகுறேனோ அப்பெல்லாம் அவங்க வேர்ட்ஸை வச்சு என்னை வந்து உறுதுணைப்படுத்துவாங்க, நான் வந்து மேல வர அவங்க முக்கியமான காரணமாக இருந்துட்டு இருக்காங்க, அந்த மாதிரி வேற யாராவது இருக்காங்களா?
வேற யாருன்னா எங்க ஸ்கூல் லெவல்ல எங்க தமிழம்மா மாதாம்மா இருக்காங்க. நான் அப்பவும் வந்து பேச்சு போட்டி கட்டுரை போட்டி அப்படின்லாம் சேரும்போது திடீர்னு அந்த பார்ட்டிசிபேட் பண்றது கொஞ்சம் முன்னாடி சொல்லுவாங்க டேட்டு டைம் எல்லாம். அப்ப இல்லம்மா நான் ப்ரிப்பேர் பண்ணல, என்னால முடியாது அப்படின்னு சொல்லுவேன். இல்ல உனக்கு தெரிஞ்சதே நீ சொல்லு, உன்னால முடியும் அப்படின்னு எங்க தமிழம்மா வந்து சொல்லும் போது இல்ல நம்மளால முடியும், நம்ம ட்ரை பண்ணலாம், நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நான் ரொம்ப சோகமா எனக்கு இருக்கும் போதெல்லாம் எங்க தமிழம்மா என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க.
என்ன ஒரு விஷயம்னா, ஒரு கலைஞனுக்கு எது தெரியுமாங்க சிறப்பு? அவனுக்கு நேரம் காலம் எதுவுமே தெரியாம நீ இந்த இடத்துல இது வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அவன் தயாராகிறான் பாத்தீங்களா? எல்லா நேரத்துக்கும் ஒரு கலைஞன் வந்து தயாராக இருந்தா மட்டும்தான் அவனுக்கு முழு சிறப்பு அப்படின்றது அடையும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பு கிடைக்கலாம், எந்த நேரத்தில் யாருக்கு எந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைத்த ஒரு அதிசயம், ஒரு பரிசு அப்படின்னே சொல்லலாம். எல்லா வாய்ப்புகளுக்கும் நம்ம தயாராக இருக்கிறோமா அப்படின்னு சொல்றதா நம்மளுடைய திறமை அப்படின்றது ஒளிந்திருக்கிறது இல்லைங்களா? வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்ம வளரும் காலத்திலே எல்லா போட்டிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா முன்கூட்டியே தயாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை தான் நீங்க வந்து அழகா வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. சரி, இந்த மாதிரி அந்த போட்டிக்கு வந்து போனீங்க இல்லைங்களா? தோல்வியோ வெற்றியோ எனக்கு வந்து முயற்சி தாங்க வந்து நிரந்தரமான ஒன்று அப்படின்னு புரிந்துகிட்டாலும், ஏதாவது ஒருவேளை நம்மளுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தால் நம்ம வந்து இன்னும் நல்லா பிராக்டிஸ் பண்ணி நம்மள இன்னும் நல்லா ப்ரூவ் பண்ணிருப்போமா அப்படின்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு தருணத்துல ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நிறைய தருணத்துல ஃபீல் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது சொல்றது கொஞ்சம் முன்னாடி ப்ரிப்பேர் பண்றது வந்து அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ற அந்த லெவலுக்கு அது வராது.
ம்.
அதனால இன்னும் கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்களா, ஒண்ணு நம்மளால முடிஞ்ச நம்மளோட எஃபெக்டை நம்ம போடுங்களா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன்.
ம்.
ஆனா சரி நான் இப்ப சொன்னாங்களா பரவாயில்ல, சொன்னதுக்காக நம்ம கரெக்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயும் ப்ரிப்பேர் பண்ணி என்னால முடிஞ்ச எஃபெக்டை போட்டு நான் ப்ரைஸ் எல்லாம் வாங்குவேன்.
ம்.
அப்பவும்
அருமையான வந்து சொன்னீங்க. இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிச்சு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளால முடியும் அப்படின்னு இருக்கிறத கூட நம்ம எதற்காக பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம முடிவுக்கு வந்துருவோம். நம்மள வந்து அரவணைச்சு ஒருத்தர் சொல்றாங்க, சரி இவங்களுக்காக நம்ம அந்த போட்டிகளை கலந்துக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு ஆசிரியர் நீங்க ஒரு இடத்தை பிடித்திருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு தான் இந்த ஒரு நன்றியை வந்து பாத்தீங்கன்னா அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். சரிம்மா, இதெல்லாம் தாண்டி என்னதான் நம்மளுடைய வாழ்க்கையில நண்பர்கள் நம்ம வாழ்க்கையில பெரும் துணையாக இருந்தாலும் கூட இந்த நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில சில சில இடத்துல எனக்கு வந்து மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க, சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கஷ்டமும் படுத்திருக்காங்க. அந்த மாதிரி தருணம்லாம் இருந்திருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுங்களா?
அந்த மாதிரி தருணம்னா என் ஃப்ரெண்டு என் பக்கமே இருக்க என் கல்பனாவை தான் சொல்லுவேன். நான் எப்பவுமே சண்டை போடுவேங்க, சண்டை போடுவேங்க, ஆனா உடனே சமாதானம் ஆயிருங்க.
ம்.
படிக்கும் போது நான் அவளும் எப்பயுமே சேர்ந்தா படிக்குவேங்க. அவளை விட்டுட்டு நானும் ஒரு டாபிக் படிக்க மாட்டேன், என்னை விட்டு அவளும் படிக்க மாட்டா.
ம்.
ரெண்டு பேரும் ஈக்குவலா இப்ப வர ஒரே மாதிரி தான் படிக்கிறவங்க. எங்க நட்பு வந்து இதே மாதிரி எப்பவும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நண்பர்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எதுல திரும்ப அதிகமா போட்டி இருக்கும், அந்த மார்க்ஸ் அப்படின்னு வரும்பொழுது எங்க என்னை விட ஒரு மார்க் அதிகமா எடுத்துருவாங்களோ, எங்க என்னை விட ஒரு மார்க் கம்மியா எடுத்துட கூடாதோ அப்படின்ற ஒரு ஏக்கமும் தவிப்பும் தான் அதிகமா நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை அதிகப்படுத்துது அப்படின்னே வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். இது வந்து பள்ளி காலகட்டத்துல இருந்தாலும் கூட கல்லூரி காலகட்டத்துல உங்களுக்கு வந்து இருக்கிறது மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி உங்க ஃபேமிலி உங்களுக்கு உங்களுடைய சரியான பாதையில செல்லும் பொழுது உங்க ஃபேமிலி உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்க?
எங்க ஃபேமிலியை பொறுத்து
படிக்கும் போதா இருக்கட்டும், ஏன்னா சில பேர்லாம் வந்து படிக்கும் பொழுதெல்லாம் எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நீ கரெக்டா வந்து சீக்கிரமா படிக்கணும், நீ வந்து படிக்காம படிக்காம நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்குதான் படிக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம நிறைய திட்டெல்லாம் வாங்கியிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் சொல்லுங்களேன்.
அந்த மாதிரி வீட்ல எல்லாம் நான் படிக்காம புக்கே தொடாம அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். எப்பயுமே நான் என்ன வேலை செய்யறேன்னு கரெக்டா அந்த டைம்ல அதை பண்ணிடுவேன்.
ம்
எங்க வீட்லயும் என்ன நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க, இதை பண்ணு அதை பண்ணு, நான் எதுனா தேவையில்லாம பண்ணனா இல்ல அப்படி பண்ணனா இல்ல வேணாம் பண்ணாத, உனக்கு எது வருதோ அதை பண்ணு அப்படின்னு தான் மோட்டிவேட் பண்ணுவாங்க.
ம் ம்
எக்ஸாம் அப்பெல்லாம் நான் படிக்காமலாம் இருக்கவே மாட்டேன். நான் படிக்காம எதனா வேலை செஞ்சாலும் இல்ல செய்யாத எக்ஸாமா போய் படி அப்படின்னு தான் சொல்லுவாங்க எங்க வீட்டுல.
ம் ம் கண்டிப்பாமா. இப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, என்னதான் இருந்தாலும் எனக்கு படிப்பு அப்படின்னு வந்துட்டா அதில் நான் இறங்கி வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஃபுல் எஃபெக்ட் போடுவேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? இதெல்லாம் தாண்டி பன்முக திறமை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது இது பாடலா இருக்கட்டும் பாடலா இருக்கட்டும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதன் மீது ஆர்வம்ங்க, எனக்கு நிறைய நாள் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணலாமே அப்படின்னு தோணும், எனக்குள் இருக்கும் ஒரு பயமாக இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு காரணத்தால நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்புகள் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா?
அந்த மாதிரி ஒரு வாய்ப்புனா இப்பதான் கொஞ்ச நாளா தான் என்னாலையும் செமினாருன்ற எங்க கல்லூரியில வந்து செமினார் எடுக்க சொல்லுவாங்க பாடத்தை.
ம் ம்
அது எடுக்கும்போது தான் இல்ல நமக்கும் வந்து வாய்ஸ் நல்லா ரைஸ் பண்ணி பேச முடியுது, அதனால இனிமே நாமளும் செமினார் எடுக்கணும், நிறைய டீச்சிங்கை கத்துக்கணும், அது நம்ம நல்ல ஒரு பேச்சாளரா மாறணும் அப்படின்ட்டு ஒரு ஈர்ப்பு எனக்கு வந்துருக்குது.
ம் ம்
அதனால நான் நல்லா படிக்கணும், பிளஸ் வந்து அது கூட நல்லா பேசணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு ஆர்வத்துல இருக்கேன்.
ம்
அதை நோக்கி போகணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா எல்லாருமே பண்றாங்க, ஏன் நம்மளும் பண்ணக்கூடாது, நம்மளாலயும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? வேற யாராவது இவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பன்முக திறமைகளும் நிறைய இருக்கும், அதெல்லாம் பார்த்து எனக்கே சே நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் பண்ணலாமே, நம்மளும் பாட்டு பாடலாமே, நம்மளும் பேச்சு போட்டி கட்டுரை போட்டி இதெல்லாம் எல்லாத்துலயும் வந்து கலந்துக்கிட்டு நம்மளோட எஃபெக்ட் போடலாமே அப்படின்னு தோணும் இல்லைங்களா? அந்த தருணத்துல நீங்களே உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுவீங்க, இல்ல எல்லாத்துலயும் வந்து கலந்துக்கலாம், தோல்வியோ வெற்றியோ ஏதோ ஒண்ணு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவீங்களா? அந்த மாதிரிலாம் சொல்லுங்களேன்.
தோல்வி வந்து எங்க காலேஜ்லயே ஃபர்ஸ்ட் நடந்த பேச்சு போட்டியில வந்து போனேன். ஆனா வந்து நான் அது வந்து நல்லா பேசல, ப்ரிப்பேர் பண்ணல.
ம் ம்
ஆனா அது எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அது தோல்வியில் தான் முடிஞ்சுச்சு. சரி இருந்தாலும் தோல்வி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்து ஒரு ஒரு போட்டியிலையும் கலந்துக்கிறேன்.
ம்
அதுதான் நான் இப்ப சொல்றேன்.
கண்டிப்பாங்க. போட்டியாளர்கள் அப்படின்னாவே மேடை ஏறிட்டாவே எல்லாருமே சமம் தான், போட்டியாளர்கள் தான் இல்லைங்களா? இப்போ வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னா அவங்க பல்வேறு தோல்விகளை பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கான ஒரு இடத்துக்கு பல்வேறு முயற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் வெற்றின்ற ஒரு பலத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் சுவைக்கலாம் அப்படின்ட்டே வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கலாம். சரி, இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் உங்களுக்கு ஹெல்ப் மைண்ட் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா? படிப்புல ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க, இதெல்லாம் தாண்டி இல்ல இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ஏன் இவங்களுக்கு எல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லணும் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் தாண்டி உங்க ஃப்ரெண்ட்ஸை தாண்டி வேற ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா இல்ல நீங்க இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்களா?
எப்படின்னா யாருன்னா நம்ம கிளாஸ்லயே ரொம்ப பேசாதவங்க கூட வந்து திடீர்னு இது வருமா இந்த கொஸ்டின், இது ஈஸியா சொல்லு, புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு கேட்குவாங்க.
ம்.
ஆனா இதுக்கு முன்னாடி அவங்கள பேசினே மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரி கேட்டாங்கன்னா கூட சொல்லுவாங்க. அதே நானே சொல்ல முடியலனாலும் எங்க ஃப்ரெண்டுங்க எல்லாம் சேர்ந்து சொல்லுவாங்க.
ம்.
நாம மட்டும் முன்னேறக்கூடாது இல்ல, நம்ம கூட இருக்கிறவங்களும் சேர்த்து செம்முல பாஸ் பண்ணணும், பர்சன்டேஜ் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து நாங்க சொல்லுவோங்க, ஹெல்ப் எல்லாம் பண்ணுவோங்க.
ம். ம். கண்டிப்பா அழகா வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இல்ல இப்போ நல்லா படிக்கிறவங்க அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிட்டெல்லாம் காமிக்க மாட்டாங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரையறை இருந்துட்டு இருக்கு. அது உண்மையிலே உண்மையா இல்ல வந்து இல்லையா அந்த மாதிரி?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, எல்லாரும் ஒரே மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஒரு சிலர் வந்து நம்மள கேக்குறாங்களா, நம்மள மதிச்சு கேட்டாங்களா அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் எக்ஸாம் எழுதும் போது நான் எழுதுனா கூட பக்கங்கிற 1 மார்க் தான் கேட்பாங்க ஹெல்ப்புக்கு.
ம். ம்.
ஆனா சொல்லுவேன், எழுதும் போது பேப்பரை கூட காட்டினுங்கிறான். அந்த மாதிரி தான் என் ஃப்ரெண்டுங்களும் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
கண்டிப்பா இதெல்லாம் பார்த்து உங்க நண்பர்கள் ஏமா அங்க போய் உன் வெற்றி சாதனைய சொல்லுங்கன்னா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா அந்த மாதிரி கவலை இல்லாம எப்பவும் இதை பார்த்து கூட ரொம்ப பெருமைப்படுவாங்க இல்லைங்களா? கண்டிப்பா நீங்க ஏதோ அவங்க ஏதாவது ஒரு கஷ்ட காலத்துல இருந்தாலும் கூட உதவி எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கீங்க. சரிம்மா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் நடக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாளைக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் நடக்குது. ஏன்னா நீங்க அதிகமா நிறைய ஈவெண்ட்ஸ் செலவு பண்றதை விட படிப்பு மீது தான் அதிகமா ஆர்வம் கொண்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நீங்க ஈவெண்ட்ஸ்க்கு போவீங்களா இல்ல எக்ஸாம் வந்து நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா?
எக்ஸாம் தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன்னா அந்த ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எதுனா வந்தா கூட இந்த இயர்ன்றது நெக்ஸ்ட் இயர் பாத்துக்கலாம். ஆனா எக்ஸாம்ன்றது இந்த இயர் விட்டுட்டு அடுத்த இயர்ன்றது அது கஷ்டம். அதனால அப்பப்ப இயர்ல எக்ஸாமை மட்டும் தான் கான்சென்ட்ரேஷன் பண்ணுவோம். ஃபங்க்ஷன்லாம் சரி அதெல்லாம் நெக்ஸ்ட் தான்.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு விஷயம் அப்படின்னா இப்போ தனி திறமை அப்படின்றது படிப்பின் மீது உங்களுக்கு ஆர்வம் இருக்கு, அதனால அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. சில பேருக்குலாம் தனி திறமையின் மீது இப்போ நிறைய ஈவெண்ட்ஸ் மீதெல்லாம் நிறைய பேருக்கு ஆர்வம் இருந்துட்டு இருக்கும், கண்டிப்பா அதற்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா வராங்க. ஆனா தனி படிப்பையும் சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா பாத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்க ஒரு கட்டத்துல படிப்பு தாங்க முக்கியம், படிப்பை தாண்டி ஒரு விஷயம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கைகள் எடுத்து வைக்கிறீங்க இல்லைங்களா? படிப்புல நிறைய வந்து பாத்தீங்கன்னா சாதிக்கலாம் அந்த மாதிரிலாம் சொல்றீங்க. அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஏதாவது ஒரு தனித்திறமை அந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா தனித்திறமைன்றது உங்களுக்கு இன்னொரு கை. படிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே சமயம் அதுவும் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க.
தான் தனி உங்களுக்கே தோடி இருக்கா, நம்மளுக்கும் ஏதாவது ஒரு தனித்திறமையை வளர்த்துக்கணும், படிப்புன்றது வந்து முக்கியமாக இருந்தாலும் கூட தனித்திறமைன்றது இன்னும் அதை விட நம்ம நிறைய ஸ்கில்ஸ் எல்லாம் வளர்த்துக்கணும், எல்லாத்துலயும் பெஸ்ட் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
ஏன்னா படிப்பு முக்கியம் தான், தனித்திறமை. ஏன்னா ஒரு சிலர் வந்து படிக்காதவங்களுக்கு படிப்பு கை கொடுக்கறத விட அவங்க எதுனா ஒரு ஃபீல்டுல ஒரு நல்ல ஸ்கில்லை கத்து வச்சுக்கினாங்கன்னா அந்த ஸ்கில்லை வச்சு அவங்க டெவலப் ஆகலாம்.
ம். ம்.
அதனால படிப்பு கூட கூட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆட்டியும் கத்து வச்சுக்கணும். அது ரொம்ப அவங்களுக்கு எல்லா சூழ்நிலையும் வந்து உதவியா இருக்கும்.
ம். ம்.
அது வந்து ஒரு இடத்துல வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும், தெரியாத இடத்துல ஹெல்ப் பண்ணணும்னா கூட அது அந்த ஸ்கில்லை வளர்த்து வச்சுக்கினா நம்மளால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்.
கண்டிப்பா. என்ன ஒரு விஷயம்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கத்துக்கோங்க. வாழ்க்கைன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமயம் உங்களுக்கு சிறப்பாக கூட தரலாம், இன்னொரு சமயம் உங்களுக்கு சிறப்பு இல்லாம கூட இருக்கலாம். ஆனா இருக்கும் காலகட்டத்தில் எல்லா தருணங்களையும் சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க. இதெல்லாம் தாண்டி உங்களை மாதிரி டாப்பர்ஸ் அவங்களாக இருக்கட்டும், இல்ல தனி திறமைகளால தன்னுடைய சரியான ஒரு பாதையில செல்றவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
அவங்களுக்கு வந்து டாப்பரா இருந்தாலும் டாப்பரன்று அப்படின்னு நினைக்காம நாம நம்மளோட படிக்காதவங்க தெரியாதவங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லி தரணும்.
ம்.
ஏன்னா நாம மட்டும் வளர்ந்தா பத்தாது, நம்ம கூட இருக்கிறவங்களும் வளரணும். அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து நாம அட்லீஸ்ட் ஒரு 100 மார்க் ஸ்கோர் பண்ணா அவங்க 50 மார்க்னா ஸ்கோர் பண்ணணும். அப்படியே அவங்களே டெவலப் பண்ணி விடணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா தனித்திறமை அதுலயும் வந்து போங்க. நீங்க என்னதான் படித்தாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா படிக்க சொல்லுங்க, படிக்க வைங்க, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா முன்னேறுங்க அப்படின்னு சொல்றீங்க. என்ன ஒரு வாக்கியம்னா ஒரு வரிகளே இருக்கும், நீ எத்தனை படிகள் வந்து ஏறினாலோ அது உன் படிக்கான கணக்கல்ல, உன் மூலியமா உன் கூட எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை படி ஏறாங்கன்றதா உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிகளே வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும் இல்லைங்களா? அதற்கேற்பதான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் தன்னுடைய கருத்துக்களை இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவி செய்யணும், அது படிப்புலயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தன்னுடைய கருத்துக்களை மிகவும் சீரும் சிறப்புமாக சொல்ற இன்றைய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நன்றிமா.
நன்றி.
மீண்டும் ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திப்பது உங்கள் இந்த இப்படிக்கு MN TV தொலைக்காட்சி வழங்கும் கல்விடியல் நிகழ்ச்சி. நன்றி.